Welcome back to our channel viewers. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். பஜாருக்கு நியரஸ்ட் தான் இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா one day offer மட்டும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். வேணும்னா கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. என்னென்னா எங்களுக்கு இப்போ ஆஃபரில் வந்துச்சு. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் டக்குன்னு சரக்கு வந்துச்சு. அதை டக்குன்னு உங்களுக்கு போட்டலாம்னு சொல்லி போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஒரு நேற்று முந்தா நேற்று அதுக்கெல்லாம் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வேறு. இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் நேற்று போட்டதே 795 ரூபாய் வந்து சரியான ஆஃபரில் ரேட்டு போட்டிருந்தோம். இப்போ மேலும் இப்போது ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவரில் சாரீ வந்துச்சு. அதை மறுபடியும் உங்களுக்கு யூடியூப்பில் போட்டலாம்னு சொல்லி தான் டக்குன்னு போட்டிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one day offer தான், வெறும் 595 அந்த ரேஞ்சு வரும். 595 ரூபா, அவ்வளோதான். ஷிப்பிங் மட்டும் 60 ரூபா வரும். வெறும் 595ல போட்டு தரேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டுருக்கேன், செம்ம அழகாக இருக்கும் பாருங்கள். தங்க வேட்டை சாரி இது, கேரளா டிஷ்யூ சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இதில் 4 கலர்ஸ் வரும், டிசைன்ஸ் வந்து 4-5 டிசைன்ஸுக்கு வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரி இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு. செம்ம குவாலிட்டி வைஸில் பார்க்குறப்ப ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த இது பாருங்கள், இது வந்து பல்லு ப்ளவுஸ் இதே மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தரேன். மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு. நான் அதை ஓப்பன் உங்கள்கிட்ட ஓப்பன் சேலஞ்சுன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெறும் 595 ரூபா அந்த ரேஞ்சு போட்டு தரமா. ஷிப்பிங் மட்டும் 60 ரூபா வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. இது ஒரு கலர் பாருங்க, இது ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருப்பீங்க, அப்புறம் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சேல்ஸ்க்கு இருக்கிறவங்களுக்கு இனி என்னால் என்ன பெனிஃபிட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தருவேன் நான். இந்த இதோட ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்கார்டு ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், சாரியோட டிசைன் பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு அழகான ஒரு பல்லு. பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரில் டிசைன்ஸ் வந்திருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு பார்டரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம்.
இது பாருங்கம்மா, இதுதான் பியூர் கோல்டு சாரி. 916 நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சேம் அதே இது பியூர் கோல்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸு, ஜக்கார்டு பல்லு, பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு சிங்கிள் சிங்கிள் லீஃப் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 595 ரூபாய்க்கு சும்மா சொடக்கு போகிற நேரத்தில் புக் ஆயிரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த காம்பினேஷனுக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த லீஃப் டிசைனே போதுமா, அவ்வளோ அழகா இருக்கும் சாரி. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி, இது வந்து ப்ளவுஸு. முந்தானி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிராண்ட் முந்தானி வரும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
இந்தாங்க, இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வெறும் 595 ரூபாய்க்கு எந்த யாராலையும் தர முடியாதுமா. நீங்கள் எந்த மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, பியூர் கோல்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கோல்டு. இங்கே பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே அருமையான ஒரு தங்க வேட்டை சரின்னு சொல்லலாமா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் பார்த்துட்டே இருந்தாலும், நீங்கள் லோக்கலாக இருந்தீங்கன்னா உடனே ஓடி வந்துருங்க நம்ம கடைக்கு. டக்குன்னு புக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து one day offer மட்டும் தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீ கொஞ்சம் டிலே பண்ணாலும் சாரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புக் ஆகிட்டே இருக்கும். நான் இது ஒரு கலர் லாவெண்டர் கலரில் பாருங்கள், என்ன அழகான டிசைன் பாருங்கள். இந்த க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஒரு லாவெண்டருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது பாருங்கள், அதுலேயே க்ரீன் பாருங்கள். டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்சாக வரும், பார்த்துக்காங்க. டிசைன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் வரும். இது கொஞ்சம் அழகான ஒரு பெரிய பார்டரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது, சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன். ஒரு ஷைனிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட ஷைனிங்கு செம க்யூட்டாக இருக்கும். ஒன்று பாருங்க, கோல்டு கலரில் பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள். இந்தா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே first class design, colour combination இது எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தாடி பாருங்க எவ்வளோ ஆல் செல்ஃப் ஜக்கார்டில் கொடுத்துருக்கான் பாருங்க. இதுவும் கிராண்டாக இருக்கும். இது நம்மளோட அந்த பல்லும் வந்து செம்ம கிராண்டு, ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டில் இருக்கும். எல்லாமே வந்து வெறும் 595 ஆச்சரியமான விலையில கொடுத்துட்ருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க, யாராலையும் கொடுக்க முடியாது. வெறும் 595. நான் இது ஒரு கலர் பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு, அழகான சூட்டபுளான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே அழகாக இருக்கும். அங்கே பாருங்க முந்தாண்டி டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு, கிராண்ட் லுக்கில் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். வெறும் 595க்கு one day offer, miss பண்ணிட வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு எனக்கு இந்த சாரி வருமா வருமா கேட்டால் கண்டிப்பாக 100% வராது. இந்தாங்க இந்த ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்தா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு. எல்லாமே பயங்கரமான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். செம்ம கலெக்ஷன்ஸில் போயிட்டு இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. வெறும் 595 ரூபாய்க்குங்கிறது நினச்சே பார்க்காதீங்க யாராலையும். இது ஒரு கலர் பாருங்க, லாஸ்ட் கலரு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, சூப்பரான ஒரு கலரு பாருங்க. நீங்கள் வந்து உங்கள் மேரேஜுக்கு gift கொடுக்கறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாமா. அருமையான ஒரு ஐட்டம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இதை வேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டைலே தனியாக இருக்கும், சூப்பர் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, யாராலையும் தரவே முடியாது. 100% ஷூராக சொல்கிறேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.
Welcome back to our channel viewers. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், லக்கி சில்க் தான். நம்ம ஷாப் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு நான் ரூட் சொல்லிடுறேன். பஜாருக்கு நியரஸ்ட் தான் இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் மட்டும் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்கும். வேணுன்னா கண்டிப்பாக சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. என்னென்னா எங்களுக்கு இப்போ ஆஃபரில் வந்துச்சு. இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டக்குன்னு சரக்கு வந்துச்சு. அதை டக்குன்னு உங்களுக்கு போட்டலாம்னு சொல்லி போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஒரு நேற்று முந்தா நேற்று அதுக்கெல்லாம் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வேறு. இன்றைக்கி வந்து ஏற்கனவே நான் நேற்று போட்டதே 795 ரூபாய் வந்து சரியான ஆஃபரில் ரேட்டு போட்டிருந்தோம். இப்போ மேலும் இப்போது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் சாரீ வந்துச்சு. அதை மறுபடியும் உங்களுக்கு யூடியூப்பில் போட்டலாம்னு சொல்லி தான் டக்குன்னு போட்டிருக்கேன். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் தான், வெறும் 595 அந்த ரேஞ்சு வரும். 595 ரூபா, அவ்வளோதான். ஷிப்பிங் மட்டும் 60 ரூபா வரும். வெறும் 595ல போட்டு தரேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் போட்டுருக்கேன், செம்ம அழகாக இருக்கும் பாருங்கள். தங்க வேட்டை சாரி இது, கேரளா டிஷ்யூ சாரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இதில் 4 கலர்ஸ் வரும், டிசைன்ஸ் வந்து 4-5 டிசைன்ஸுக்கு வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துடலாம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரி இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு. செம்ம குவாலிட்டி வைஸில் பார்க்குறப்ப ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த இது பாருங்கள், இது வந்து பல்லு ப்ளவுஸ் இதே மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 595 தரேன். மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு. நான் அதை ஓப்பன் உங்கள்ட்ட ஓப்பன் சேலஞ்சுன்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெறும் 595 ரூபா அந்த ரேஞ்சு பொறுத்தரமா. ஷிப்பிங் மட்டும் 60 ரூபா வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. இது ஒரு கலர் பாருங்க, இது ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரு. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருப்பீங்க, அப்புறம் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சேல்ஸ்க்கு எடுக்கிறவங்களுக்கு இனி என்னால் என்ன பெனிஃபிட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தருவேன் நான். இந்த இதோட ப்ளவுஸ் பாருங்கள், ஜக்கார்டு ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், சாரியோட டிசைன் பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம க்யூட்டான ஒரு அழகான ஒரு பல்லு. பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலரில் டிசைன்ஸ் வந்திருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு பார்டரு. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்குன்னு எனக்கு புக் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம். ம்.
இது பாருங்கம்மா, இதுதான் பியூர் கோல்டு சாரி. 916 நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சேம் அதே இது பியூர் கோல்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஜக்கார்டு ப்ளவுஸு, ஜக்கார்டு பல்லு, பாடி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு சிங்கிள் சிங்கிள் லீஃப் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 595 ரூபாய்க்கு சும்மா சொடக்கு போகிற நேரத்தில் புக் ஆயிரும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த காம்பினேஷனுக்கு பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த லீஃப் டிசைனே போதுமா, அவ்வளோ அழகா இருக்கும் சாரி. இந்தா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி சாரி, இது வந்து ப்ளவுஸு. முந்தானி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள மடிச்சு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கிராண்ட் முந்தானி வரும், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி.
இதாங்க, இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே வெறும் 595 ரூபாய்க்கு எந்த யாராலையும் தர முடியாதுமா. நீங்கள் எந்த மார்க்கெட் ப்ரைஸில் நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த ரேட்டுக்கு யாராலும் கொடுக்க முடியாது. பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, பியூர் கோல்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கோல்டு. இங்கே பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே அருமையான ஒரு தங்க வேட்டை சரின்னு சொல்லலாமா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டக்குன்னு நீங்கள் பார்த்துட்டே இருந்தாலும், நீங்கள் லோக்கலாக இருந்தீங்கன்னா உடனே ஓடி வந்துருங்க நம்ம கடைக்கு. டக்குன்னு புக் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த ரேட்டுக்கு வந்து one day offer மட்டும் தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீ கொஞ்சம் டிலே பண்ணாலும் சாரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புக் ஆகிட்டே இருக்கும். நான் இது ஒரு கலர் லாவெண்டர் கலரில் பாருங்கள், என்ன அழகான டிசைன் பாருங்கள். இந்த க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. ஒரு லாவெண்டருக்கு ஒரு அழகான பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இது பாருங்கள், அதுலேயே க்ரீன் பாருங்கள். டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்சாக வரும், பார்த்துக்காங்க. டிசைன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் வரும். இது கொஞ்சம் அழகான ஒரு பெரிய பார்டரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம்ம அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது, சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைனோட ஷைனிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட ஷைனிங்கு செம க்யூட்டாக இருக்கும். ஒன்று பாருங்கள், கோல்டு கலரில் பாருங்கள், இது ஒரு டிசைன் பாருங்கள். இந்தா எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குமா டிசைன்ஸ் எல்லாமே first class design, colour combination இது எல்லாமே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தாடி பாருங்க எவ்வளோ ஆல் செல்ஃப் ஜக்கார்டில் கொடுத்துருக்கான் பாருங்க. இதுவும் கிராண்டாக இருக்கும். இது நம்மளோட அந்த பல்லும் வந்து செம்ம கிராண்டு, ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டில் இருக்கும். எல்லாமே வந்து வெறும் 595 ஆச்சரியமான விலையில கொடுத்துட்ருக்கோம். நினச்சே பார்க்காதீங்க, யாராலையும் கொடுக்க முடியாது. வெறும் 595. நான் இது ஒரு கலர் பாருங்க, பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு, அழகான சூட்டபுளான ஒரு சாரின்னே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் சாரி. இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே அழகாக இருக்கும். அங்கே பாருங்க முந்தாண்டி டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு, கிராண்ட் லுக்கில் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். வெறும் 595க்கு one day offer, miss பண்ணிட வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிறேன். அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு எனக்கு இந்த சாரி வருமா வருமா கேட்டால் கண்டிப்பாக 100% வராது. இந்தாங்க இந்த ஒரு டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்தா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் டிசைனு. எல்லாமே பயங்கரமான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோமா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். செம்ம கலெக்ஷன்ஸில் போயிட்டு இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. வெறும் 595 ரூபாய்க்குங்கிறது நினச்சே பார்க்காதீங்க யாராலையும். இது ஒரு கலர் பாருங்க, லாஸ்ட் கலரு. இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலரு, சூப்பரான ஒரு கலரு பாருங்க. நீங்கள் வந்து உங்கள் மேரேஜுக்கு gift கொடுக்கறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான ஒரு சாரின்னே சொல்லலாமா. அருமையான ஒரு ஐட்டம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இதை வேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதோட ஸ்டைலே தனியாக இருக்கும், சூப்பர் லுக்கில் இருக்கும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை, யாராலையும் தரவே முடியாது. 100% ஷூராக சொல்கிறேன். சூப்பரான ஒரு அருமையான ஒரு குவாலிட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.